இந்த எபிசோடில் ராமாயணா கேவ், பாட்டு கேவ், மலேசியா முருகன், அப்புறம் அந்த கேவில் இருக்க மிஸ்ட்ரி ஸ்டோரிஸ் பற்றியெல்லாம் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். லாஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம மலேசியா வந்த கதை, ராஜேந்திர சோழன் மலேசியா வந்த கதையெல்லாம் பார்த்தோம். பார்க்காதவங்க ஒன்ஸ் பாருங்கள். அண்டு லாஸ்ட் வீடியோ பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணவங்களுக்கு நன்றி.
உங்களை மாதிரி மனுஷன்லாம் இருக்கனாலதான் கொஞ்சமாச்சும் மழை பெய்யுது. என்ன மனுஷன்?
மலேசியாவில் எவ்வளவோ பிளேஸ் இருக்குது. பட் என்னமோ எங்களுக்கு இங்கே வந்து இறங்குனவுடனே ஃபஸ்ட்டாக பார்க்கணுன்னு நினச்ச இடம் இதுதான். அவ்வளோ ஏதோ ஒரு அட்ராக்ஷன் இருக்குது இங்கே. சரியா வந்தாச்சு. லாஸ்ட்டு ரயில்வே ஸ்டேஷன் இதுதான். கேஎல் சென்ட்ரல் ஏறினா லாஸ்ட்டு ரயில்வே ஸ்டேஷன் தான். பாட்டு கேவ்ஸ்னே ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது. ஸோ இங்கே இறங்கி வந்தவுடனே பார்த்தீங்கன்னா, ஸோ ஃபஸ்ட்டு இங்கே என்ட்ரன்ஸில் லெஃப்ட் சைடு வந்தவுடனே பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் ராமர் கேவ் அப்படின்னு இருக்குது. ராமாயணா கேவ் அப்படின்னு ஒன்று இருக்குது. கேவோட என்ட்ரன்ஸ்லேயே ஹனுமனுக்கு பெருசாக ஒரு சிலை வச்சுருக்காங்க. ஆக்சுவலி இங்கே வந்து லோக்கலில் ஒரு நம்பிக்கை இருக்குது, ஹனுமான் வந்து சீதையை பார்க்க போகிறப்போ இந்த கேவில் ரெஸ்ட் எடுத்துகிட்டு போனார் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்காமா. நெக்ஸ்ட் இங்கே கிருஷ்ணருக்கு ஒரு சிலை இருக்குது, அர்ஜுனன்ட்ட பேசுகிற மாதிரி. ஃபிஃப்டீன் ஆர்எம் என்ட்ரன்ஸ் டிக்கெட், ஐஎன்ஆரில் அரௌண்டு த்ரீ ஹண்ட்ரட் ப்ளஸ் வரும். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி சந்து மாதிரி இருக்குது. ஆனால் உள்ளே போனால் பெரிய கேவ் இருக்கும். இந்த குகையெல்லாம் பார்த்தீங்கன்னா நானூறு மில்லியன் வருஷம் பழமையான குகை. இது எல்லாமே சுண்ணாம்பு கல்லால் தான் ஆயிருக்கு. உள்ளே வந்துருந்தும் நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது, லைட்டிங்ஸ் எல்லாம் வச்சு. கிட்டத்தட்ட நம்ம ஸ்ட்ரேஞ்சர் திங்ஸ் வெப் சீரிஸில் வர்ற மாதிரி தீமில் இருக்குது. இங்கே புதையல் இருக்குன்னு கொஞ்சம் பேர் சொல்கிறாங்களாமா, பட் இதுவரையும் எதுவும் கண்டுபிடிச்சது இல்லை. அது இல்லாமல் இங்கே ஹையர் லெவலில் காஸ்மிக் எனர்ஜி இருக்காமா. இந்த காஸ்மிக் எனர்ஜி மூலிமா நமக்கு higher consciousness, better emotional stability கிடைக்கும்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு ஸ்டேஜுக்கு உள்ளே போனோம் அப்படின்னா நிறைய சிலைகள்லாம் பண்ணி வச்சுருக்காங்க. இது எல்லாமே பார்த்திங்கன்னா ராமாயணத்தில் வர்ற ஸ்டோரிஸை ரெப்ரசன்ட் பண்ணுற மாதிரி பண்ணி வச்சுருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ராவணனோட வாருக்கு போகிற சீன் இருக்கு இங்கே. தென் இங்கே லெஃப்டில் சக்ரா கேவ் அப்படின்னு ஒன்று இருக்குது. உள்ளே போனால் நிறைய ப்ரொஜெக்டர்ஸ் எல்லாம் கூட செட் பண்ணியிருக்காங்க. ப்ரொஜெக்டர் வச்சு குட்டி குட்டியாக லைட் வச்சு அங்கே ஸ்டார்ஸ் எல்லாம் மாதிரி செட் பண்ணியிருக்காங்க. அது பார்க்க நல்லா இருந்தது.
நெக்ஸ்ட்டு இங்கே கும்பகர்ணனை எழுப்புகிற சீன் இருக்குது. ஸோ நிறைய பேர் மேலே அடித்து மெத்தெல்லாம் கொட்டி எழுப்புறாங்க. ஆக்சுவலி லெஃப்ட் சைட்லேருந்து பார்க்க ஸ்டார்ட் பண்ணால் ஸ்டார்டிங்லேருந்தே வச்சுருக்காங்க ஹைலைட்ஸ் எல்லாமே. ராமர் பிறந்தது, இந்த மாதிரி லக்ஷ்மணன் பிறந்தது, அவங்க வேதம் கற்றுக்கிட்டது, அவங்க வந்து வில்வித்தை கற்றுக்கிட்டது, ஸோ அந்த மாதிரி இந்த ஒரு அரக்கியை வந்து வதம் பண்ணது, இந்த மாதிரி ஒரு லைனாக சீக்வன்ஸாக வச்சுட்டே வந்திருக்காங்க. இதுதான் முக்கியமான சீன், ராமர் சீதையை இம்ப்ரெஸ் பண்ணுற சீன். பணிப்பெண் கூனி தான் ஃபஸ்ட்டு ஐடியா கொடுத்ததான் ராமரை வந்து வனவாசம் அனுப்பலாம் அப்படின்னு. இவங்க தான் முக்கியமான வில்லி போல். அப்படியே ரைட்டில் திரும்பி மேலே பார்த்தோம் அப்படின்னா அவ்வளோ பெருசாக இருக்குது குகை. ஸோ இது ஏதோ நம்ம வேறு ஒரு பிளானட்டுக்கு வந்த மாதிரி இருக்குது. இங்கே இன்னொரு முக்கியமான சீன், ஹனுமன் ராவனை ஃபஸ்ட்டு மீட் பண்ண டைம். ஹனுமனுக்கு சீட் இல்லைங்கிறதுனால அவரே ஒரு சீட்டை ரெடி பண்ணி அவரே உட்காந்துட்டார். குகைக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா இங்கே ஸ்டெப்ஸ் ஏறி இன்னும் மேலே போகிற மாதிரி இருக்குது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்டெப்ஸ் ரெடி பண்ணியிருக்காங்க. ஸ்டெப்ஸ் ஏறி மேலே போனால் இன்னும் ரெண்டு சைடு இருக்குது. ஸோ ரைட் சைடில் ஒரு குகை இருக்குது, லெஃப்ட் சைடில் ஒரு குகை இருக்குது. இப்போ நம்ம ரைட் சைடில் இருக்க குகைக்கு போகிறோம். ஸோ இங்கே ஏர் ரொட்டேஷனும் இல்லை, சன்லைட்டும் சுத்தமாக இல்லை. ஸோ அதனால் நல்லாவே கொஞ்சம் ஹீட்டாகவும் இருக்குது, ஸ்வெட்டும் ஆகுது. இங்கே ஒரு மெடிடேஷன் ஹால் இருக்குது, சிவன் மெடிடேஷன் பண்ணுற மாதிரி இருக்குது. சுற்றியும் தண்ணி வருது. பட் இங்கே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஈரப்பதம் இருக்குது. ஆக்சுவலி இது ஒரு சுண்ணாம்பு கல்லால் ஆன ஒரு குகைங்கிறதுனால இது நேச்சுரலாகவே ஈரப்பதத்தை அப்சர்வ் பண்ணி வச்சுருக்கு, அதை ரிலீஸும் பண்ணுது. இங்கே பார்த்தீங்கன்னா சுயம்பு விநாயகர் சிலை இருக்குது. That means man-made இல்லாமல் ஸோ நேச்சுரலாகவே இந்த மாதிரி இருக்குது விநாயகர் மாதிரி. ஸோ மேலே இருந்து பார்த்தீங்கன்னா இங்கே லைட்டாக அதில் ஒரு பாறையிலேருந்து சின்ன சின்னதாக தண்ணி விழுந்துகிட்டே இருக்குது. அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா சுயம்பு சிவலிங்கம் இருக்குது. ஸோ இவ்வளோ பெருசாக இருக்குது. இதுக்கும் மேலேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த மேலே பாயிண்ட்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விழுந்துகிட்டே இருக்குது, அபிஷேகம் மாதிரி. நெக்ஸ்ட்டு இங்கே நான் அங்கேருந்து கீழே இறங்கி அந்த செகண்ட் கேவ் ஒன்று பார்க்க போகிறோம். லெஃப்ட் சைடில் இருந்த கேவு, அதோட பேர் Mars cave. So maybe Mars மாதிரி ஒரு பிளானட் மாதிரி இருக்கிறதுனால மார்ஸ் கேவ்னு வச்சுருப்பாங்க போல். சுற்றியும் பார்க்க வியூ ரொம்ப சூப்பராக இருக்குது இங்கேருந்து இந்த ஸ்டெப்ஸுக்கு மேலே ஏறி வியூ பார்க்குறது.
ஓகே, இதுதான் மார்ஸ் கேவ். ஸோ பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தான் ஏதோ ஒரு வேறு ஒரு பிளானட்டுக்குள்ளே வந்த மாதிரி தான் ஒரு ஃபீல் இருக்குங்க. இவ்வளோ பெரிய கேவை நான் இப்போ தான் லைஃப் டைமில் பார்க்குறேன். இங்கேயும் உள்ளே போனீங்க அப்படின்னா சின்னதாக ஒரு சுயம்பு லிங்கம் இருக்குது. அந்த ஃபஸ்ட்டு கேவை விட இங்கே ரொம்ப ஹீட்டாக இருக்க மாதிரி இருக்குது. ஸோ இது இன்னும் கொஞ்சம் மேலே வந்ததுனால மேபி இன்னும் ஹீட்டாக இருக்குன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு இங்கேருந்து அப்படியே பொடி நடையாக வெளியே போய் முருகா முருகான்னு சொல்லிகிட்டே போனீங்கன்னா மலேசியா முருகரை பார்த்துடலாம்.
முருகா முருகா.